அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாதம் 2ஆம் தேதி தேய்பிறை, துவிதியை திதி மாலை 4:59 வரை. அதன் பிறகு திருதியை திதி. அஸ்தம் நட்சத்திரம் காலை 11:43 வரை. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். சித்த யோகம் என்ற நாள் முழுவதும் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. நல்லதெல்லாமே நடக்குங்க. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரம் முடியுங்க. பணவரவும் பரவாயில்ல அப்படின்னு சந்தோஷமாக இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப சிறப்பா இருக்குது. ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்த சிலரை இன்னைக்கு நீங்க சந்திச்சு பேசுவீங்க. சொந்தக்காரங்களும் உங்கள்கிட்ட எல்லாம் நல்ல விதத்தில் நடந்துப்பாங்க. பணவரவும் பரவாயில்ல அப்படின்னு திருப்திகரமாக இருக்குங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை, அடுத்தவங்க போற பாதையில போகாம உங்களுக்குன்னு ஒரு தனி பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் திரும்பி பார்க்காமல் முன்னேறி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு முன் உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டுங்க. சாதகமான யோகாதிபதிகளுடைய நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டு. முடியவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்த வேலையெல்லாம் இன்னைக்கு முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலுமே விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி விருந்தினர்கள் வருகையால வீடு இன்னைக்கு ரொம்ப கலகலப்பாக மாறுங்க. வியாபாரத்துல கூட புதுசா ஏதாவது யோசிப்பீங்க. வாடிக்கையாளர்களை கவர்ந்திருக்கிறதுக்கு அவங்களுடைய நாடி துடிப்பு என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி வியாபார யுக்திகளை இன்னைக்கு நீங்க மாத்துவீங்க. சிலருக்கு வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களுடைய உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. அவங்களோட சேர்ந்து ஏதாவது சொத்து வாங்குறது அல்லது வியாபாரம் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அற்புதமாக இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, கலை உணர்வு திறன் அதிகம் உடையவங்க நீங்க தாங்க. கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, பாட்டு எழுதுறது, நகைச்சுவையாக பேசுறது, அடுக்கு மொழியில பேசுறது, அடுத்தவங்க மாதிரி பேசுறது, இதெல்லாம் உங்களுக்கு கைவந்த கலைங்க. எங்கும் எப்பொழுதும் கலை உணர்வுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக உங்க ராசிநாதன் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால நல்லவங்க நட்பெல்லாம் கிடைக்குங்க. ராகு பலமா உட்கார்ந்துருக்கிறாரு. வேற்றுமொழி பேசுறவங்க உங்களை ரொம்ப நேசிப்பாங்க, உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நீங்க கேட்டதையும் இன்னைக்கு செய்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா பேசாம இருந்த நண்பர்கள் இன்னைக்கு வெளியே வந்து பேசுவாங்க. ராசிக்குள்ளேயே குரு உட்கார்ந்து ஜென்ம குருவா இருக்கிறதுனால இன்றைய தினத்துல நீங்க கொஞ்சம் கவனமாதாங்க இருக்கணும். ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. சாப்பிட்டாலும் சாப்பிடலன்னாலும் உடல் எடை கூடிக்கிட்டே போகுதே, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு உட்கார்ந்து சில நேரம் யோசித்து கொண்டேயும் இருப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. இருந்தாலும் நாம போடுற உழைப்புக்கு இதெல்லாம் பத்தாது, இந்த லாபமெல்லாம் பத்தாது அப்படின்னு சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டேயும் இருப்பீங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்குதுங்க. அதே போல மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சகோதரர்களால் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு எங்கும் எப்பொழுதும் தெரிந்து வைத்ததையெல்லாம் அதிகம் தெரிந்ததாக நினைத்து கொள்ளாமல் தெரிஞ்சிருக்கிறதெல்லாம் கொஞ்சம்தான் தெரிஞ்சிருக்குது, ஆனா தெரிய வேண்டியது இன்னும் நிறையா இருக்குதுங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் தன்னடக்கத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. என்னங்க அமோகமா இருக்குது? ராசிக்குள்ளார செவ்வாய் உட்கார்ந்து பாடாப்படுத்துறாரு. நாம ஏதோ அப்படி பேசணும்னா ஏதோ தப்பா பேசிட்டோம்னு சொல்றாங்க. எப்ப பார்த்தாலும் ஒரு இனந்தெரியாத ஒரு மனக்கவலை. எந்த வேலையை தொட்டாலும் இன்னைக்கு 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 நாளைக்குன்னு இப்படியே தள்ளி தள்ளி போகுது. அடுத்த மாசம் ஆகும், அடுத்த வருடம் ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டா கூட கொஞ்சம் மனசு ஆறுதலா இருக்கும். ஆனா இன்னைக்கு நாளைக்குன்னு தள்ளிக்கிட்டே போதேன்னு சில நேரங்களில் நீங்க ஆவேசமாக இன்னைக்கு இருப்பீங்க. ஆனாலும் சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு வலிமையா உட்கார்ந்துருக்காங்க. அதனால முயற்சி பண்ணது முடியாம போனாலும் திடீர்னு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். இன்னைக்கு நல்லவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்.
பணவரவும் இன்னைக்கு இருக்குது. வியாபாரத்துல கூட ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. மகளுடைய கல்யாண விஷயமா பார்த்துட்டு இருக்கீங்க, நல்லவரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சோர்வு களைப்பு இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகளை தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, சொன்ன சொல்ல எந்த மனுஷனா இருந்தாலும் நிறைவேற்றணும், அதுதாங்க மனுஷனுக்கு அழகு அப்படின்னு மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்வதோடு மட்டுமில்லாமல் யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துட்டோம்னா அந்த வாக்கை நிறைவேற்றுற வரைக்கும் வாழ்க்கையில அதே சிந்தனையோடு இருந்துகிட்டு அடுத்தவங்களுடைய நன்மைக்காக பாடுபடக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. சாதகமான யோகாதிபதியுடைய நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் சவாரி செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்குங்க. சந்திரன் சாதகமா இருக்கிறதுனால பேச்சுல ஒரு கம்பீரம் இருக்கும். சமயோஜித புத்தியோட இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. பெரியவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும். விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் அலைச்சலையும் நஷ்டத்தையும் கொடுத்தாலும் கூட அதையும் தாண்டி இன்னைக்கு நீங்க முன்னேறுவீங்க. அதே மாதிரி மகனுடைய கல்யாண விஷயமா நல்ல மணமகள் ஜாதகம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த அந்த புது ஒப்பந்தங்கள் அது இன்னைக்கு கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த பேச்சுவார்த்தையா இருந்தாலும் அது இன்னைக்கு சாதகமா முடியும். செவ்வாய் மறைஞ்சு கிடக்கிறாருங்க. அதனால நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களுடைய அன்பு தொந்தரவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதா அலைச்சலும் செலவும் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, சிரிச்சு பேசுறவங்கெல்லாம் நல்லவங்க இல்லை, சீரியஸாக பேசுகிறவங்கெல்லாம் கெட்டவங்க இல்லை. இது நீங்கள் அனுபவத்தில் புரிஞ்சிருக்கீங்க. ஆரம்பத்தில் அன்பாக பேசுகிறவங்கெல்லாம் நல்லவங்கன்னு நினச்சி நீங்கள் ஏமாந்ததெல்லாம் உண்டு. போக போக தான் நீங்கள் பல உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்றைய நாளும் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. ரெண்டாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால சாதுரியமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. உறவினர்களும் நண்பர்களும் இன்னைக்கு தேடி வருவாங்க. பணவரவும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். கைமாத்தா வாங்கின பணத்தை கூட இன்னைக்கு தந்து முடிப்பீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க.
விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. பிரபல யோகாதிபதி செவ்வாய் பலமா உட்கார்ந்துருக்கிறார். அதனால வெற்றி உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக கிடைக்கும். வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் எல்லாமே இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப சிறப்பா இருக்குதுங்க. வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் சொன்ன சொல்ல இன்னைக்கு காப்பாத்தி காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி வெற்றிகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களை, ஆத்திரம் அவசரம்னு ஆபத்துக்கு யாராவது ஓடி வந்து ஏதாவது உதவி கேட்டா யாருன்னு தெரியலன்னாலும் பரவாயில்ல, உடனே மனசு இறங்கி அவங்களுக்கு உடனடியாக எந்த உதவி செய்ய வேண்டுமோ அந்த முதல் உதவியை முகம் சுளிக்காமல் உடனடியாக செய்து கொடுக்கக்கூடிய உதவும் கரங்களுக்கு சொந்தக்காரர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளையும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. குறிப்பாக அஸ்தம் நட்சத்திரத்துல இன்றைய தினம் காலை 11:43 வரைக்கும் சந்திரன் பயணம் செய்யறதுனால அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் நிதானமா இருக்கணும். அதுக்கு பிறகு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. ஆனால் சித்திரை நட்சத்திரத்துல காலை 11:43 சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு முன்கோபத்தை தவிர்க்கணுங்க. பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அடுத்தவங்க சொல்றதெல்லாம் அப்படியே கேட்டு வைக்காதீங்க. கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் சின்ன சின்ன விவாதங்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. அதை பெருசாக்காம அப்படியே மறந்து மற்ற வேலைகளை கவனிக்கிறது நல்லது. வியாபாரம் கூட இன்னைக்கு சுமார் தாங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லது நடக்கவும் உங்க ராசிக்குள்ளேயே இருக்கிற சந்திரனுடைய தாக்குதல் கொஞ்சம் குறையறதுக்கும் இன்றைய தினத்துல சின்னதா கிராம்பு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, ஒரு நல்லது நடக்கிறதுக்காக பொய் சொல்றதுல தவறு இல்லைன்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த மாதிரியெல்லாம் பொய் சொல்லி ஒரு நல்லது நடக்கணும்னு அவசியம் இல்லைன்னு எங்கும் எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் உண்மையை பேசிக்கொண்டு ஒழுக்கமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சுப செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குது. சுப செலவுகளையும் தாங்கி வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க.
உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பூர்வ புண்ணியாதிபதி சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறாரு. எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. நம்பிக்கை மட்டும் இருந்தா போதுமா? நல்லா வந்துட முடியுமா? உழைப்பும் வேணும் தானே. நான் உழைச்சிட்டு தான் இருக்கிறேன், உழைக்காம இல்லை, ஆனாலும் எதுவும் நடக்க மாட்டேங்குதேன்னு சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டேயும் இருப்பீங்க. ராசிநாதன் சுக்கிரன், யோகாதிபதி புதன் ரெண்டு பேருமே ராகோட போய் சிக்கி இருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால உங்களை பற்றிய வதந்திகள் ஒரு பக்கம் சுத்திக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. என் மனசாட்சிக்கு நான் நிரபராதி, அது எனக்கு நல்லா தெரியும். யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், பொய் சொன்னா அதெல்லாம் உண்மையாயிடுமா அப்படின்னு உங்களை நீங்களே இன்றைய தினம் தேற்றிக் கொள்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளார ஆரோக்கியமான விவாதங்கள் இன்னைக்கு இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு இருக்குது. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் நடுநிலையுடன் நின்று கொண்டு அதில் நியாயம் இருக்குதா, நீதி இருக்குதா அப்படின்னு கண்டுபிடித்து எங்கெல்லாம் தர்மம் இருக்கிறதோ, எங்கெல்லாம் உண்மை இருக்கிறதோ அந்த பக்கத்தில் உட்கார்ந்திருப்பவர்கள், அந்த பக்கத்திலே எல்லா ஆதரவும் தரக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. நெற்றிக்கண்ணை திறந்தாலும் தப்புதான் சொல்லக்கூடிய நீதிகளுக்கு சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. யோகாதிபதிகளுடைய நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு பயணம் செய்கிறாரு. பணவரவு இருக்கு, செல்வாக்கு இருக்கு, கௌரவ பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. ரொம்ப நாளாக உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடம் தேடின்னு இருக்கீங்க, ஒரு வீடு தேடின்னு இருக்கீங்க. அது இப்போ அமையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தைகள், போட்டிகள் எதுவாக இருந்தாலும் அதில் இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. ரொம்ப நாளாக பிள்ளைங்க கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. வியாபாரத்தில் கூட இன்னைக்கு பரவாயில்லன்னு ஒரு சந்தோஷம் இன்னைக்கு எட்டி பார்க்கும். லாபமும் இன்னைக்கு அதிகரிக்கும். நண்பர்கள் வருகையால வீடு ரொம்ப கலகலப்பாகவும் மாறுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலிலிருந்து கொஞ்சம் செலவுகள் இருக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, விளம்பரப்படுத்தி நாம முன்னேறணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. என்கிட்ட தகுதி இருக்கு, என்கிட்ட திறமை இருக்குது, என்னை பற்றி 4 பேர் பேசணும்னு அவசியம் இல்லை. எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் முன்னுக்கு வருவேன், நானாவே வந்துடுவேன் அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் தன்னைத்தானே நம்பி வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் நல்ல செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசியை செவ்வாய் நேருக்கு நேராக பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால தடங்கல்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. என்னதான் நாம ஓடி ஓடி உழைச்சாலும் கூட நாம் எதிர்பார்க்குற அளவுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதே ஏன் அப்படின்னு சில நேரங்களில் தடுமாறி கொண்டிருக்கீங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு முறைப்படி என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு முடிந்த வரைக்கும் சிவப்பு நிற துணிகள் அதெல்லாம் கொஞ்சம் தானமாக கொடுத்தீங்கன்னாலும் ஒரு பக்கம் நலமாக இருக்குங்க. அருகில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கும் போய் வந்தீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குது. புதிய பங்குதாரர்கள், புதியவர்கள் அவங்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மகளுடைய கல்யாண விஷயமா வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, பொருந்துற ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றம் உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது சீக்கிரமாக நடக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, வம்பு சண்டைக்கு நீங்க போக மாட்டீங்க, வந்த சண்டையும் நீங்க விட மாட்டீங்க. நம்ம வேலையை நாம பார்த்துட்டு போயின்னு இருக்கோம். குறுக்க நெடுக்க வந்து நம்மளை குறை சொல்லிட்டு இருந்தா நாம சும்மா இருக்க முடியுமா? அதெல்லாம் ஆரம்பத்திலே நாம் அடக்கி வைக்கணுங்கன்னு சொல்லி எங்கும் எப்பொழுதும் தர்மத்தின் பாதையில் சென்று கொண்டிருப்பவர்கள், தடங்களாக இருப்பவர்களை தகர்த்தெறியக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிப்பீங்க. பணவரவும் பரவாயில்லைங்க. ஏழரை சனி இன்னும் முடிஞ்ச பாடில்லை. எப்ப பார்த்தாலும் செலவு தான், இனம் தெரியாத ஒரு மனக்கவலை தான். ஆனா அதை தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே மாதிரி வியாபாரமும் இன்னைக்கு உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கும். புதுசா வேற ஏதாவது யோசிப்போம் அப்படின்னு புது முடிவுக்கும் வருவீங்க. 6ஆம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாம் உங்களுக்கு தீர்வு கிடைக்குங்க. சொத்து விவகாரங்கள், பாக பிரிவினைகள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு பேசலாம், அதெல்லாம் வெற்றிகரமாக முடியுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் நல்லா இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களே, வாங்கும்போது நல்லா வக்கணையா பேசுறாங்க, வாங்கி முடிச்ச பிறகு நம்மளை எதிரியா பார்க்குறாங்க. யாரையுமே நாம நம்ப முடிய மாட்டேங்குது. உதவி செய்ய போய் நாம உபத்திரவத்துல சிக்கிக்கிறோமே, எப்படிதான் நாம வாழறதுன்னு தெரியலையே, நாம சரியில்லையா இல்லை நம்மளை சுத்தி இருக்கிறவங்க சரியில்லையா யோசிக்க வேண்டியதா இருக்குதேன்னு எங்கும் எப்பொழுதும் தன்னைத்தானே பரிசோதித்து கொள்ளக்கூடிய பக்குவக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. கடந்த 2-3 நாளை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஓரளவு உங்களுக்கு பணவரவு இருக்குதுங்க. எப்போ பார்த்தாலும் அலைச்சலாக இருக்குது, நேரத்துக்கு சாப்பிட முடிய மாட்டேங்குது, ஓடி ஓடி உழைச்சாலும் கூட ஒன்றும் ஒட்ட மாட்டேங்குது. பரவாயில்ல, இதுவும் கடந்து போகுங்கிற முடிவுக்கும் இன்றைய தினத்துல நீங்க வருவீங்க. அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன மன இறுக்கங்கள் அதெல்லாமே இன்னைக்கு விலகுங்க. ஆனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக கொஞ்சம் அலைச்சல் இருக்குதுங்க. அதனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருந்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. விஐபிகள் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. ஆனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்றைய தினம் கொஞ்சம் மறதியால தொந்தரவு வர வாய்ப்பு இருக்குதுங்க. முன்கோபத்தையும் தவிர்த்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு நல்லது நடக்கும். உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடும். ஆனாலும் குடும்ப அந்தரங்க விஷயங்களை யார்கிட்டையும் நீங்க பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் இன்னைக்கு பொறுமையாக இருங்க. முடிந்தால் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் வரை காத்திருக்கும் கொக்கை போல காலமெல்லாம் காத்திருந்து காத்திருந்து காய் நகர்த்தக்கூடிய சூட்சுமதாரிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குது. ஆனாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமும் சேர்ந்து இருக்குது. கொஞ்சம் செலவுகள் இன்னைக்கு இருக்குங்க. எல்லார்கிட்டையுமே நாம நல்லா தான் பேசுகிறோம், நல்லா தான் பழகுறோம். ஆரம்பத்தில் எல்லாருமே நம்ம கிட்ட நெருக்கமாக தான் வராங்க. போக போக நம்மளை விட்டு போய்கிட்டே இருக்காங்களேன்னு சில நேரங்களில் நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது காரணம் நீங்கள் செயற்கையாக பேச தெரியாது, உங்களுக்கு இட்டுக்கட்டி பேச தெரியாது. எதுவாக இருந்தாலும் இருக்கிறத பேசிடுறீங்க. இருக்கிறத பேசினாலே யாரும் வந்து ஒட்ட மாட்டேங்கிறாங்க, எல்லாம் விலகி தான் போகிறாங்க. இல்லாததை சொன்னாதான், புகழ்ந்து பேசினாதான் விரும்பி வராங்க.
இதெல்லாம் நம்மால முடியாதுன்னு சில நேரங்களில் உட்கார்ந்து யோசிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளார இன்னைக்கு ஆரோக்கியமான விவாதங்கள்லாம் இருக்குதுங்க. சகோதர வகையில உதவிகள் உண்டு. ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல, ஆறுதலா பேசுறாங்களேன்னு இன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருப்பீங்க. விஐபிகளும் உங்களுக்கு இன்னைக்கு அறிமுகமாகி உதவுவாங்க. வெளிமாநிலம் வெளிநாட்டில் கூடிய நண்பர்களாலும் இன்னைக்கு ஆதாயம் இருக்குது. வியாபாரத்துல அவசர முடிவுகள் இன்னைக்கு வேண்டாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 11:43 வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் நிதானமாக இருக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 11:43 சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கணும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்சதெல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லது நடக்கவும் சந்திராஷ்டம பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கும் தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சின்ன சின்ன தடைகள் வந்து விலகும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு நீண்டகால ஆசைகளை நிறைவேற்றும் வெற்றி திருநாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.